அல்மா ஹெர்பல் அப்படிங்கிற யூடியூப் சேனலை போய் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. எல்லோரும் ஓட்டு போடுங்கள். தயவு செய்து உங்களுக்கு வேட்டு போடாதீர்கள். ஓட்டு போடுவது என்பது உங்களுடைய உரிமை. இந்த உரிமையை பெற்றுத் தருவதற்காக லட்சக்கணக்கான பேர்கள் இறந்திருக்கிறார்கள். இந்த ஓட்டுக்கு காசு வாங்குவது என்பது உங்களை நீங்களே விற்பதற்கு சமம். வாங்குபவன் உங்களை மட்டும் விலைக்கு வாங்கவில்லை, இந்த நாட்டையும் சேர்த்து விலைக்கு வாங்கி விடுகிறான். அப்போது யாருக்கு ஓட்டு போடுவது என்று கேட்கும் பொழுது நல்லவனுக்கு ஓட்டு போடுங்கள் என்று என்னால் பதில் சொல்ல முடியும். நல்லவன் யார் என்று கேட்டால் அங்கேதான் சிக்கல் வருகிறது. நல்லவன் என்பதற்கு நிறைய வரையறைகள் இருக்கிறது. அதனால் அந்த சிந்தனையை நீங்கள் கொஞ்சம் சிந்தித்து பாருங்கள். வாக்களிப்பதற்கு பணம் கொடுப்பதும் தவறு, பணம் பெறுவதும் தவறு, தேர்தல் ஆணையம் சொல்லுகிறது. ஆனால் இங்கே பணம் கொண்டு போகிறவர்களெல்லாம் பிடிக்கிறார்கள். 100 கோடி பிடித்தேன், 200 கோடி பிடித்தேன், 300 கோடி பிடித்தேன் என்று. இந்த பணமெல்லாம் அன்றாடம் வியாபாரத்திற்காக கொண்டு போகக்கூடிய பணங்களில் பெரும்பாலான பணங்கள் இந்த பணங்கள் தான். பணம் போய் சேர வேண்டிய இடத்தில் போய் சேர்ந்து விட்டது. செலவு செய்கிறார்கள். அதாவது தேர்தலுக்கு ஆள் பிடிப்பதற்காகவே ஏஜென்சி எல்லாம் வந்துவிட்டார்கள். அந்த காலத்திலெல்லாம் ஒரு டீ வாங்கி கொடுத்தால் கட்சி வேலை செய்வார்கள். இப்போது ஒரு கோட்டரும் ஒரு பிரியாணியும் என்று சொல்கிறார்கள். கொஞ்ச நாள் போனால் ஒரு நாளைக்கு தேர்தல் பணி செய்ய வேண்டும் என்று சொன்னால் இத்தனை ஆயிரம் ரூபாய் என்று முடிவு செய்து விடுவார்கள். தேர்தல்களெல்லாம் அப்படித்தான் போய் கொண்டிருக்கிறது. இந்த நாட்டை ஜனநாயகமாக பணநாயகமாக மாற்றாமல் ஜனநாயகமாக இந்த நாட்டை வைத்திருக்க வேண்டும் என்று சொன்னால் உங்கள் வாக்கை விற்பனை செய்யாதீர்கள். உங்கள் வாக்கு விற்பனைக்கு அல்ல. உங்களுடைய வீடுகளில் ஒரு தாள் எடுத்து எங்கள் வீட்டில் வாக்குரிமை உள்ள வாக்காளர்களின் வாக்கு விற்பனைக்கு அல்ல, தயவு செய்து யாரும் எங்களை விலை கேட்டு வராதீர்கள் என்று ஒரு போர்டு எடுத்து வைத்து விடுங்கள். இப்படி செய்தால் ஜனநாயகம் வெல்லும், பணநாயகம் தோற்கும். இது என்னுடைய வேண்டுகோள்.